மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் காவேரியை வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே திட்டுறாங்க. அப்போ அவங்க சித்தப்பா சொல்கிறாங்க, என்ன வேலை பார்த்துட்டு வந்து எவ்வளோ தைரியமாக நிற்க, நீ கல் மாதிரி தானே இருக்க, அவர் ஒன்று கடத்தினாரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், உண்மையாலுமே என்ன கடத்தினாரு, அப்போ ஃபஸ்ட்டே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி வந்து எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் ஆள் ஆளுக்கு பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதையும் பிடிச்சி திட்டுறாரு, அழுதுகிட்டே போயிடுறாரு. என் பையனை இப்படி அழ வச்சுட்டல, நீலாம் நல்லா இருக்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி சித்தப்பாவும் சொல்கிறாங்க. சித்தப்பா வந்து அவங்க ஒய்ஃபை அடிச்சிடுறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, எதுக்கு சித்தப்பா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உன் பொண்டாட்டியை நீனே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் எல்லாருமே சொல்லிட்டு போயிடுறாங்க. தாத்தா என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அப்போ விஜயும் காவேரியும் சொல்கிறாங்க, இப்படி நீ தப்பு பண்ணிட்ட, யார்கிட்ட கேட்டு இப்படி பண்ணின, என்கிட்ட சொல்லாமல் இப்படி பண்ணிட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நர்மதா வந்து வீட்டில் போய் சொல்கிறாங்க, அக்கா வீட்டில் ரொம்ப சத்தமாக இருக்குமா, சண்டை போட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கங்காவோட அம்மா வந்து கால் பண்ணுறாங்க காவேரிக்கு. அப்போ ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோடு முடியுது.